பொருளாதார பூஜ்ஜியம் தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் ஒன்றிய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் பூஜ்ஜியம் என்பது மட்டுமல்ல, இந்திய பொருளாதாரமே பூஜ்ஜியம்தான் என்பதைத்தான் அந்த அறிக்கை உணர்த்துகிறது. ஆணவம் கண்ணை மறைக்க, அகங்காரம் வார்த்தையில் தெரிக்க செயல்படும் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடமிருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் ஏன் தேர்தலில் நிற்கவில்லை என்று கேட்டபோது என்னிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லை என்று சொன்ன ஜனநாயக காப்பாளர்தான் நிர்மலா சீதாராமன் என முரசொலி தெரிவித்துள்ளது. தேர்தலில் நிற்காவிட்டால் என்ன, அவருக்கு தான் கோட்டா இருக்கிறதே, அந்த அடிப்படையில் நிரந்தர அமைச்சராக தொடர்கிறார். அதுவும் இந்திய நாட்டின் நிதித்துறையையே கவனிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்து விடுகிறது. இதில் இவரையெல்லாம் தமிழ்நாடு பட்டியலில் சேர்ப்பது மாபெரும் அவமானம் அல்லவா? ஒன்றிய அரசின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்து மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்த்தியுள்ளனர். உலகம் முழுவதும் பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மை நிலவும் சூழலில் இந்தியாவின் வளர்ச்சி ஒளிமயமாக உள்ளது. இந்தியாவின் பணவீக்கம் குறைவாகவே இருந்து வருகிறது என்று முன்னுரை வாசிக்கிறார் நிர்மலா சீதாராமன். முதல் கோணல் முற்றும் கோணலாக அமைந்துள்ளது அவரது மொத்த உரையும். விலைவாசி நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பணவீக்கம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. ஒன்றிய அரசின் முதலீடுகளால் புதிதாக எந்த நிறுவனங்களும் உருவாக்கப்படவில்லை. தனியார் முதலீடுகளிலும் மந்த நிலைமை இருக்கிறது. இவை எதுவும் மாறுவதற்கான முன்னெடுப்புகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இல்லை. அதாவது இந்திய பொருளாதாரத்தை உயர்த்தும் புதிய பாணி எதுவும் இந்த நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்படவில்லை. பொய்யான புள்ளி விவரங்களை அள்ளித்தெளித்து இந்திய பொருளாதாரம் வளர்வதை போன்ற மாய தோற்றத்தை காட்டுகிறார்கள். ஜிடிபி குறித்த இவர்களது தரவுகளே மோசடிகளாகும். எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வளர்ச்சி இருக்கும் என்று சொல்வதும் மாய தோற்றமே என முரசொலி தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது. ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் என்று சொன்னால் போதுமா? இந்த நான்கு தரப்பின் முன்னேற்றத்துக்கும் செய்து தரப்பட்ட திட்டங்கள் என்ன என்று சொல்ல வேண்டாமா? அனைவருக்குமான பட்ஜெட் என்கிறார் பிரதமர். அவருக்கு இப்போது பீகாரும் ஆந்திராவும் தான் இந்தியா போலும். ஒரு காலத்தில் ஊபியும் குஜராத்தும் மட்டுமே இந்தியா என்று நினைத்தவர் இன்று நிறம் மாறி இருக்கிறார். நிதி ஆணையத்தின் மானியங்கள் படிப்படியாக குறைக்கப்பட்டுள்ளன. ரசாயன உர மானியமும் உணவு மானியமும் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகளும் ஏழை எளிய மக்களும் பாதிக்கப்படுவார்கள். மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துக்கான நிதி குறைக்கப்பட்டதன் மூலம் கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுவார்கள். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது கல்வி, மருத்துவம், வேளாண்மை ஆகியவற்றுக்கான நிதி ஒதுக்கீடு குறைந்துள்ளதாக முரசொலி தெரிவித்துள்ளது.
இராணுவத்துக்கு ஆறு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் என்பதும் மருத்துவத்துக்கு எண்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஏழு கோடி என்பதும் பாஜக அரசின் சிந்தனை எந்த வகைப்பட்டது என்பதை உணர்த்தும். இராணுவத்தை விட கல்விக்கு ஒதுக்கப்பட்ட தொகை மூன்று மடங்கு குறைவானது. ஒன்பது துறைகளுக்கு முன்னுரிமை என்கிறார் நிதியமைச்சர். விவசாயம், வேலைவாய்ப்பு, மனிதவளம், சமூக நீதி, சேவை, நகர்ப்புற வளர்ச்சி, எரிசக்தி, ஆராய்ச்சி இப்படி வரிசைப்படுத்துகிறார். கேட்க நன்றாக இருக்கிறது. இதற்கான திட்டங்களும் நிதி ஒதுக்கீடும் என்ன, எவ்வளவு என்பதை சொல்ல வேண்டாமா? இதற்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் குறைவு, புதிய திட்டங்கள் இல்லை. அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் என்பது நிதியமைச்சரின் ஒன்பதாவது இலக்கு. அதற்கான ஒரே ஒரு திட்டத்தையாவது சொல்லுங்கள் முடியுமா என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. நான்கு கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் என்கிறது புதிய பட்ஜெட். ஆனால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சொன்ன பத்து கோடி வேலைவாய்ப்புகள் என்ன ஆனது? இதுவரை பதிலில்லை. விவசாயிகளுக்கு விளைச்சல் செலவினத்தை விட ஐம்பது சதவீதம் கூடுதலாக குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் என்று புதிய பட்ஜெட் சொல்கிறது. வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையை பத்தாண்டுகளாக கிடப்பில் போட்ட பாவத்துக்கு இனியாவது பரிகாரம் காணப்படுமா? அந்நிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் கட்டுகிற வரியை கவனமாக குறைத்துள்ளார்கள். ஆனால் சிறு குறு நிறுவனங்களின் கோரிக்கைகளுக்கு மதிப்பளிக்கப்படவில்லை. ரயில்வே துறைக்கு திட்டங்களே இல்லை. அக்னிபாத் குறித்த அறிவிப்பு இல்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த நிலைப்பாடு இல்லை. இந்திய நாட்டின் ஏற்றத்தாழ்வை நீக்குவதற்கான முயற்சியில் ஒரு துளியாவது அக்கறை இருந்ததா? விலைவாசியை குறைக்கும் திட்டம் இருக்கிறதா? உணவுப் பொருட்களின் விலையை குறைக்கும் திட்டம் சிந்திக்கப்பட்டுள்ளதா? புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதா? ஏதும் இல்லை. அதனால்தான் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள நிதிநிலை அறிக்கை இந்திய பொருளாதாரத்தை பூஜ்ய நிலைக்கு கொண்டு போய் நிறுத்திவிடும் ஆபத்து கொண்டது ஆகும் என முரசொலி தெரிவித்துள்ளது.